Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். புதுசு புதுசா என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா நம்ம ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கலாம்னு நினைச்சா அதான் எல்லாருமே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நிஜமாவே இன்னும் கண்டுபிடிக்க வேண்டியது நிறைய இருக்குப்பா. அதான் ஏன் வந்துருச்சு, இதுக்கப்புறம் அதுவே பார்த்துக்கும் அப்படின்னாலும் ஹியூமன்ஸோடைய பிரெயின் அளவுக்கு அதால ரீப்ளேஸே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காகவே உடம்பு குறைக்க முடியாம டயட் இருக்க முடியாமலாம் இருப்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிற ஒரு வரப்பிரசாதமா இப்ப ரிசர்ச் பண்ணி ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அதான் ஒரு டிவைஸ். இந்த டிவைஸை நாக்குல மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நீங்க எந்த பொருள்லாம் பாக்குறீங்களோ அந்த பொருள்லாம் உங்களால டேஸ்ட் பண்ண முடியுமா? 70% அந்த டேஸ்டோடைய அக்யூரசி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எப்படி நீங்க விஷுவலா பார்த்து இவ்வளோ சூப்பரா இருக்கேப்பா, இதை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறோமோ அது நம்ம மென்டாலிட்டிக்கு தெரியுதோ, அதே மாதிரி இந்த டிவைஸை நீங்க நாக்கில் மாட்டிக்கிட்டீங்கன்னா அண்ட் விஷுவலா நீங்க பாக்குற எந்த பொருளா இருந்தாலும் சரி அதோடைய டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது 70% நீங்க உணர்வீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால டேஸ்ட் உங்களால உணர முடியும், கேலரிஸ் உள்ள போகாது, நீங்க ஈஸியா டயட் இருக்க முடியும். என்னதான் இருந்தாலும் நம்ம நாக்கு சுரண்டுறதுனால தானே நிறைய சாப்பிட்றோம். அப்படி சுரண்டுறதுக்கு ட்ரிகர் பண்ணாத விஷயத்தை அப்படியே தடுத்துட்டோம்னா அதனாலதான் இந்த ஒரு டிவைஸையே கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி பெரிய பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாலும் யார் எங்க இருந்தாலும் சரி, எந்த பெரிய டிஷ்ஷா இருந்தாலும் சரி, அதை ஈஸியா டேஸ்ட் பண்ணிட முடியும் வெறும் பார்த்து மட்டுமே. லைவ்லினஸை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக போராடிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நாமளே 360ல பார்த்தோம், அதுக்கப்புறமா 240 ஆச்சு, 180 வரைக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் 4K வரைக்கும்லாம் போயிருச்சு, 8K, இதுக்கப்புறம் 12K, 40K இப்படிலாம் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிடும். இதனால ரெசல்யூஷன் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே இருக்கு நம்மளுடைய எவால்யூஷனுக்கு ஏற்ற மாதிரி. இதெல்லாம் ஏன் பண்றாங்கன்னா விஷுவலா நம்ம பார்க்கறது ரொம்ப பக்கத்துல இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இவ்வளோ குவாலிட்டியை கொண்டு வராங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா இதை வச்சு மட்டுமே நம்ம அந்த இடத்த ஃபீல் பண்ண முடியுமா? இது இல்லாம இன்னும் 80 தியேட்டர்ஸ் அப்படின்லாம் வந்துச்சு இல்லையா, அதெல்லாம் என்னன்னா லைவா இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்றது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனா இதையும் தாண்டி ஒரு விஷயத்த நம்ம மறந்துட்டோம், அதான் ஸ்மெல். ஸோ இது சாதாரணமா தியேட்டர்ஸ்ல இல்லாம எல்லாருடைய வீட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் அந்த பிளே ஸ்டேஷன் விளையாடுவாங்க இல்லையா, அதுல நம்ம ஏன் இன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம ஸ்மெல் பண்றதை வச்சுதான் நம்ம எங்க இருக்கோம் அப்படின்றதே நம்மளால ஈஸியா ஜட்ஜ் பண்ண முடியும். ஏன்னா விஷுவலுக்கு நம்ம ஆல்மோஸ்ட் கேம் இருக்கு, அது இல்லாம நம்ம ஸ்மெல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியா அந்த இடத்துக்குள்ளேயே நம்ம இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம். ஏன்னா இப்போ நிறைய கேம்ஸ் இருக்குல்ல, அசாசின்ஸ் கிரீடா இருக்கட்டும், இல்லை பிரின்ஸ் ஆஃப் பேஷியா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேம்ஸ்ல அந்த இடத்துல தனி ஒரு ஃப்ளேவர் இருக்கும் இல்லையா, ஆனா அந்த ஃப்ளேவர் நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. இன்கேஸ் அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நம்ம அந்த கேம்குள்ள இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுவோம். அதனால அதுக்கேற்ற இனிஷியேட்டிவாக எடுக்கிறாங்க. இது வெறும் கேம்ல மட்டும் இனிஷியேட் பண்ணாம தேட்டர்ஸ் இல்லை இன்னும் இன்னும் நம்மளுடைய ஹோம் தேட்டர்ஸாக இருக்கட்டும், எங்கெங்கெல்லாம் கொடுக்க முடியுமோ அங்கெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த இடத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆயிரும். ஸோ டோட்டல் ஃபுல் ஃபிலிமே அதுக்கேற்ற மாதிரியான ஸ்மெல்லும் கொடுத்துட்டாங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம அந்த ஃபிலிமோட கனெக்ட் ஆயிடுவோம் இல்லையா? அதுக்கான வேலைகள் இப்போ ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. AI வச்சு முடிஞ்ச அளவுக்கு ஃபேஸ் மாஃபிங்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஏஐயா இல்லை நிஜமான மனுஷனா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தெள்ள தெளிவாக பண்ணுது. இதனால பிரச்சனைகளும் அதிகம் தான். ஆனால் அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரியான கட்டாயத்தில் இருக்கும். சரி, நம்ம இப்போ வாய் அசைக்கிறத மட்டுமே வச்சு முன்னாடியெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவோம் இல்லையா? டம்ஷல் ஆர்ட்ஸ் கேம். ஆனால் அதில் வாய் அசைக்காம வெறும் ஆக்ஷன்ஸ் மட்டும் இருக்கும். அண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி யாராலெல்லாம் வந்து காது கேட்க முடியலையோ அவங்கெல்லாம் லிப்ஸிங்கை வச்சே கண்டுபிடிப்பாங்கல்ல. அப்போ அவங்களால முடியுதுன்னா நம்ம ஏஐலையும் முடியும் அப்படின்றதுனால ஏஐல ஒரு விஷயத்த இன்ஃபியூஸ் பண்ணி இப்போ யாரெல்லாம் வாய் அசைக்கிறாங்களோ அந்த வாய் அசைவை வச்சு அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரியான கேஜெட்டை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இந்த AI சாஃப்ட்வேர்ல தூரத்துல இருக்கிறவங்களுடைய வாயை மட்டும் கரெக்டாக ஜூம் பண்ணிட்டு அவங்களுடைய லிப்பையும் அண்ட் அவங்களுடைய நாக்கு சுழறதை வச்சு அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத இதால கண்டுபிடிக்க முடியுமா? ஆனா அதுக்குன்னு ஓரளவுக்கான கிளாரிட்டி வேணும். அந்த கிளாரிட்டி இருந்துச்சுன்னா கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்றாங்க. திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? படபடன்னு பயந்துருவோம். ஒருவேளை நமக்கு போன் ஏதாவது கிராக் ஆயிருக்குமோ, இல்ல மசில் ஏதாவது டேர் ஆயிருக்குமோ அப்படின்ற மாதிரி நிறைய சிந்தனைகள் ஓட ஆரம்பிச்சிடும். ஏன்னா டாக்டர் ஈவினிங் தான் வருவாங்க, அப்ப அந்த டைம் வரைக்கும் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ஸ்கேனை மட்டும் எடுத்துட்டு ஒரு AI app இருக்கு, அதுல அப்லோட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, உடனே உங்களுடைய கண்டிஷன் என்ன இருக்கு அப்படின்றத ஒரு 90% தெள்ள தெளிவா சொல்லிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதை பார்த்ததுக்கு அப்புறம் ஹாஹா அதான் ஒன்றும் நடக்கலையே அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்க கூடாது. Doctor is always doctor. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா டாக்டர் கிட்ட போகிறதுக்கு தான் யோசிக்கணும். முடியாத சுச்சுவேஷன், நான் இருக்கிற இடத்துல டாக்டரே கிடையாது, ரொம்ப தொலைவில் போகணும் அப்படின்னா மட்டும் இந்த AI பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதோடைய பேர் தெரியும், ஆனா நான் சொல்ல மாட்டேன். 2003ல ஆசை ஆசையா ஒரு பட்டன் மொபைல் வாங்கியிருக்காரு. அது ஒரு நல்ல பிராண்டுன்னு வச்சுக்கோங்க, எஸ்டாப்ளிஷ்மெண்டான ஒரு பிராண்டு. அந்த மொபைலு பட்டுன்னு தொலைஞ்சு போச்சு. என்னையா அது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லி தொலைஞ்ச மொபைல் அப்படியே விட்டு அவர் பாட்டுக்கு அவருடைய வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாரு. ஆனா அந்த மொபைல் திரும்ப கிடைச்சிருச்சு. எப்ப தெரியுமா? 22 வருஷம் கழிச்சு. சரி இப்பதான் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணலான்னு பார்த்தா அதுல இன்னும் ஒரு பாயிண்ட் அளவுக்கு பேட்டரி இருந்திருக்கா. இப்போ வரைக்கும் சூப்பரான கண்டிஷன்ல ஒர்க் ஆயிட்டு இருந்திருக்கா. உங்களுக்கே தெரியும் பட்டன் மொபைல் நல்ல பிராண்ட் அப்படின்னா ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நம்மளுடைய வேர்ல்டுலேயே அதிகமா சேல் ஆனது அப்படின்னா அந்த 1100 அப்படின்ற மாடல் தான் அதிக அளவுல சேலா இருக்கு. அந்த 1100க்கு அப்புறமா வந்த 3310 அப்படின்ற மொபைல் தான் ஒரு பாயிண்ட் அளவுக்கு தாண்டி இருக்கு. ஆனா இதுவே 1100 தொலைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஃபுல் சார்ஜ்ல இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.